அபிஷேகம் செய்தவரே ஸ்தோத்திரம் என்று இந்த காலவேளையில தொடங்குவோம். லேவியராகமம் 10ஆம் அதிகாரம் 7வது வசனம். நீங்கள் சாகாதபடிக்கு ஆசரிப்பு கூடார வாசலிலிருந்து புறப்படாதிருங்கள், கர்த்தருடைய அபிஷேக தைலம் உங்கள் மேல் இருக்கிறதே என்றார். அவர்கள் மோசேயினுடைய வார்த்தையின்படியே செய்தார். ஆதி நாட்களிலே பக்தி வைராக்கியம் உள்ள விசுவாசிகள் தேவனுடைய சபையில முற்பிதாக்களுடைய நாட்களிலே இருந்தார். தன்னுடைய குமாரனாகிய நாதாபும் அபியாவும் செத்து போனதை பார்த்து ஆரோன் அதிர்ச்சி அடைந்தார். அவர்களை சுற்றிலும் இருக்கிற எல்லாருக்கும் மிகுந்த பயமும் நடுக்கமும் உண்டாயிற்று. 2 பேர் மரித்ததினாலே பரிசுத்த கூடாரத்துக்குள்ளாய் அசுத்தம் நிறைந்தவர்களாய் இருந்தபடினாலே கர்த்தர் அவர்களை அடித்திருக்கிறார். ஆகவே சபையாருக்குள்ளாகவும் அவர்கள் மிகுந்த நடுக்கமும் பயமும் உண்டாயிருக்கிறது. மோசேயும் இளகிய மனம் கொண்டவராயிருக்கிறார். ஆரோனுடைய குமாரர் இருவரும் செத்து போனதை பார்த்து மோசேயும் துக்கப்பட்டிருப்பார். ஆனாலும் மோசே தன்னுடைய மனதை தேற்றிக்கொண்டு கர்த்தர் தனக்கு சொல்லிய வார்த்தைகளை ஆரோனிடத்தில் சொல்லுகிறார். என்னிடத்தில் சேருகிறவரானால் நான் பரிசுத்தம் பண்ணப்பட்டு சகல ஜனங்களுக்கு முன்பாக நான் மகிமைப்படுவேன் என்று கர்த்தர் சொன்னது இதுதான். நாதாபும் அபியாவும் தேவன் அடித்தார். அவர்கள் மது வெறியினால் இறந்திருக்கிறார்கள். கர்த்தர் அவர்களை நியாயம் தீர்க்க சித்தம் கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இதனாலே பின்வரும் சந்ததிகள் பயமும் நடுக்கமும் தேவ பயத்தோடு கூட வளருவதற்கு தேவன் முன்பாக அவர்களை அடித்திருக்கிறார். ஆகவே இதை பார்த்து ஜனங்கள் மனம் திரும்புவார்கள் என்று சொல்லி தேவன் காரியத்தை செய்தார். ஆமென்.